எங்கள் அன்பிற்கினிய சிறப்பு விருந்தினர் திருவாளர் பீட்டர் தாசன் அவர்களே, சிறுமலர் மேல்நிலை பள்ளியின் தலைமை ஆசிரியர் அருள்பணி செபாஸ்டியன் அவர்களே, உதவி தலைமை ஆசிரியர் அருள்பணி கிறிஸ்து ராஜா அவர்களே, சிறுமலர் தொழிற்கல்வி பள்ளியின் தாளாளர் மேலாளர் திருத்தொண்டர் ஆசீர்வாதம் அவர்களே, அருள்பணி பீட்டர் அவர்களே, இந்த பள்ளியின் மாண்புமை ஆசிரிய பெருமக்களே, மற்ற உடனுழைப்பாளர்களே, முக்கியமாக சிறுமலர் மேல்நிலை பள்ளியின் அன்பார்ந்த மாணவர்களே, முதலில் தலைமை ஆசிரியருக்கும் உதவி தலைமை ஆசிரியருக்கும் இங்கே இருக்கின்ற எல்லா ஆசிரியர்களுக்கும் என்னுடைய இதயமார்ந்த பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Congratulations to you, dear teachers, for the excellent work of formation that you are giving to these students. நான் அடிக்கடி சொல்வதுண்டு, பெற்றோர் குழந்தையை வீட்டிலே பெற்றெடுத்தார்கள், ஒவ்வொரு நாளும் அவர்களை புதிதாய் பெற்றெடுக்க வேண்டிய கடமை உங்களுக்கு உண்டு. அறிவிலும் ஒழுக்கத்திலும் ஞானத்திலும் பொறுப்பிலும் நீங்கள் அவர்களை வளர்த்தெடுக்க கடமைப்பட்டிருக்கிறீர்கள். அதை உங்களால் இயன்ற அளவுக்கு செய்து வருகிறீர்கள். அதற்கு முதலில் என்னுடைய பாராட்டு. மீண்டுமாக ஒரு முறை எல்லா ஆசிரியர்களுக்கும் கை தட்டுவோம். சரி, அப்புறம் அங்க பாருங்க, இந்த பிள்ளைகள் எல்லாம் மாணவர்கள் எல்லாம் மிக அழகாக பயிற்சி எடுத்து இங்கே நம்மை மகிழ்வித்தார்கள். அருமையான நடனம். திருவாளர் தாசன் சொன்னது போல பழனியப்பனுடைய நடனம், மற்றவர்களுடைய நடனம், பாராட்டு எல்லாம் இந்த விழாவுக்கு தனிப்பட்ட முறையில் பங்கெடுத்த, தயாரித்த, இங்க பெர்ஃபார்ம் பண்ண எல்லாருக்கும் கைத்தட்டி பாராட்டு.
Hearty congratulations to you, dear students. I am really proud of you. Congrats to your parents, to your teachers, to all your dear ones, as you have come here for really coming up in life, growing every day. I always say, if you want to be energetic, attractive, charming, ஒரு ஸ்டாரா நீங்க இருக்கணும்னா what we have to do, learn something new every day, do some good to somebody every day. அதைத்தான் திருவாளர் தாசன் அவர்களும் சொன்னார்கள். ஒவ்வொரு நாளும் புதிதாய் கற்றுக்கொள்ள வேண்டும். ஒவ்வொரு நாளும் யாருக்காவது ஒருவருக்கு நல்லது செய்ய வேண்டும். சிறுமலர் மேல்நிலை பள்ளி இங்கே உருவாக்கப்பட்டதன் நோக்கம் மாணவர்கள் ஒருங்கிணைந்த உருவாக்கத்தை பெற வேண்டும். Comprehensive formation, comprehensive education. மூளை மட்டும் வளர்ந்தால் போதாது, உடலும் வளர வேண்டும். ஸ்போர்ட்ஸில், விளையாட்டில் திறமை மிக்கவர்களாக அவர்கள் மாறவும் வேண்டும். அதை தாண்டி இதயமும் வளர வேண்டும். Your hearts have to grow. You should become more kind, loving, compassionate. You should be disciplined. ஒழுக்கம் நிறைந்த மாணவர்களாக இருக்க வேண்டும். இந்த கிறிஸ்துமஸ் சமயத்தில் எத்தனையோ மனிதர்களை நாம் பார்க்கிறோம். இன்னைக்கு ஒரு மனிதரை பற்றி நான் உங்களுக்கு எடுத்து சொல்ல விரும்புகிறேன். பாருங்க, இங்க மாதா இருக்காங்க, இயேசு குழந்தை, அப்புறம் சூசையப்பர். இப்போ யோசேப்புன்னு சொல்லுவாங்க, இங்கிலீஷ்ல ஜோசப்னு சொல்லுவாங்க. சூசையப்பர், சூசையப்பர், யோசேப்பு, இப்போ ஜோசப்னு சொல்லுவாங்க. அன்பார்ந்த ஆசிரியர்களே, மாணவர்களே, இன்றைக்கு நான் சொல்ல வருகிற முதல் செய்தி, நம்ம எல்லாருக்கும் எப்போ பார்த்தாலும் பேசிக்கிட்டே இருக்கணும்னு தான் ஆசையாக இருக்கு. பேசலைன்னா என்ன, மொபைலில் நோண்டிக்கிட்டே இருக்கணும்னு ஆசையாக இருக்குது. வீட்டுக்கு போனால், வீட்டில் போய் பாடம் படிக்கிறாங்களோ என்னவோ தெரியாது, மொபைலில் வச்சுக்கிட்டு ஏதாவது செய்யறது தான் அதிகமாக இருக்கு. இந்த சூசையப்பரை பைபிளில் எதுவுமே பேசல பாருங்க. அவரிடம் சம்மனசு பேசினார், ஆண்டவர் பேசினார், மௌனமாக இருந்தார். நாம் எல்லாம் இரைச்சல்களின் மத்தியிலே வாழ்ந்து கொண்டே இருக்கிறோம். எங்கே பார்த்தாலும் சத்தம், பஸ்ல போனாலும் சத்தம், எங்க இருந்தாலும் சத்தம். மௌனம் நம்மை அச்சுறுத்துகின்றது, எதிர்காலத்தை பற்றி நினைக்க நம்மை தூண்டுகிறது. எனவே வேண்டாம் என்று. ஏன் கோயிலுக்கு போனால் கூட அங்கே கூட சத்தம். மௌனமாக இருந்தால் மனிதன் பயப்படுகிறார்.
உன்னை நீ யார் என்று தெரிந்து கொள்ள உனக்கு இஷ்டமில்லை. உன் எதிர்காலத்தை பற்றி சிந்திக்க உனக்கு இஷ்டமில்லை. எனவே இந்த சூசையப்பரிடமிருந்து கிறிஸ்துமஸ் விழாக்களில் முக்கியமான ஒருவர், பேசாத ஒருவர் இருக்கிறாரே, அவரிடமிருந்து இன்றையிலிருந்து நான் மௌனமாக இருப்பேன் என்று, கொஞ்சமாவது மௌனமாக இருப்பேன் என்று. என்னுடைய பேராசிரியர் ஒருவர் இப்போதும் பாடம் நடத்தி கொண்டே இருக்கிறார். மதுரையை சார்ந்தவர், திருவாளர் புஷ்பராஜன் அவர் பேர். இன்றைக்கும் கூட ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும், ஒவ்வொரு வாரத்திலும் வெள்ளிக்கிழமை ஒரு வார்த்தை கூட பேசவே மாட்டார், யாரிடமும் பேச மாட்டார். சென்ற வாரம் நான் அவரை பெங்களூரிலே சந்தித்தேன். அது வெள்ளிக்கிழமை. நல்ல வேளை வியாழக்கிழமையே நான் போய்விட்டேன். பேசினார். வெள்ளிக்கிழமை பாடம் மட்டும் நடத்துவாரே தவிர யாரிடமும் எந்த வார்த்தையுமே பேச மாட்டார். ரொம்ப முக்கியமானதானால் எழுதி காட்டி விடுவார், அவ்வளவுதான். பல ஆண்டுகளாக, ஒரு 25 ஆண்டுகளுக்கு மேலாக இப்படி வாரத்தில் ஒரு நாள் பேசாமல் இருக்கிறார். எதற்காக? மொபைலை குறையுங்கள், அதை யூஸ் பண்ணுவதை கொஞ்சம் குறைத்து நீங்கள் செயல்படுங்க. பார்த்தோம், நிறைய பேய் இருந்தது. அந்த பேயில ஒண்ணு குடி பேய், இன்னொன்னு போதை பொருள் பேய், இன்னொரு பேய் என்னன்னா மொபைல் பேய். மொபைலுக்கு அடிமை. அன்பார்ந்த பிள்ளைகளே, it is a tool of learning, but for many students it has become only a tool of entertainment, corrupting their minds. கற்றுக்கொள்ள அது வழிகாட்டுகிறது. ஏன்னா கொரோனா சமயத்துல மொபைல்ல தான் ஸ்கூலே இருந்தது, புரிந்து கொள்கிறோம். ஆனால் இன்றைக்கு உங்கள் மனத்தை, உங்கள் நடத்தையை மோசமாக்குகின்ற மொபைல் சூசையப்பருக்கு எதிரி. Saint Joseph doesn't like it. Speak less, work more. அதுதான் இன்றைக்கு நான் சொல்ல வந்த முதல் செய்தி. ரெண்டாவது, நம்ம பள்ளிக்கூடத்துல நிறைய கற்றுக் கொடுக்குறாங்க, ஆசிரியர்களும் சரி மாணவர்களும் சரி. சென்ட் ஜோசப் பத்தி பைபிள்ல ஒரு வார்த்தை சொல்லியிருக்கு. He was a righteous man. அவர் ஒரு நேர்மையாளர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அன்பார்ந்த ஆசிரியர்களே, நீங்க நேர்மையாளர் என்று உங்களுடைய மாணவர்கள் சொல்லுவார்களா? அன்பார்ந்த மாணவர்களே, நீங்கள் ஒவ்வொருவரும் நேர்மையாளர் என்று அழைக்கப்பட வேண்டாம். நான் சொல்வேன், what is நேர்மை? What is justice? It is the constant and perpetual will to give each one his or her due. கடவுளுக்குரியதை கடவுளுக்கு கொடுக்க வேண்டும், மனிதருக்குரியதை மனிதருக்கு கொடுக்க வேண்டும். ஒழுங்காக பாடம் நடத்த வேண்டும், ஒழுங்காக பாடத்தை கற்க வேண்டும், அநீதி செய்யக்கூடாது. ரோட்ல போறோம், நம்ம 10வது ஆளா போறோம், 10 பேர் முன்னாடி நிக்கிறாங்க, அவங்களெல்லாம் தாண்டி வந்து முதல்ல நின்னா அது அநியாயம் தானே? அது நேர்மையா? நிச்சயமா கிடையாது. உழைக்காமல் சம்பாதிக்க கூடாது. முன்னுக்கு நாம் தேடக்கூடாது, நாம் முதலில் வராமல். இந்த நேர்மையை நாம் அவரிடமிருந்து கற்றுக்கொள்ள வேண்டும். இயேசு குழந்தையிடமிருந்து கற்றுக்கொள்கிறோம், அன்பு தாய் அன்னை கன்னிமரியாவிடமிருந்து கற்றுக்கொள்கிறோம். அந்த சூசையப்பரிடமிருந்து இந்த நேர்மையை கற்றுக்கொள்ள வேண்டும். Sincere students. சிறுமலர் மேல்நிலை பள்ளியில் படிக்கிற மாணவர்கள் எல்லாம் சின்சியர், ஆனஸ்ட், ட்ரூத்ஃபுல், ஜஸ்ட். இந்த வார்த்தைகளை உங்களை பற்றி கேள்விப்பட வேண்டும். சும்மா படிச்சு மார்க் வாங்கிட்டு ஏதோ ஒரு வேலைக்கு வந்தா மட்டும் போதாது, அதுவும் முக்கியம்தான். அதை தாண்டி பிரியமான மாணவர்களே, நீங்கள் எல்லாரும் உண்மையான மனிதன், நல்ல மனிதன், அநியாயமாக செய்ய மாட்டான். சில சினிமாவெல்லாம் காட்டுவாங்க, எப்படி தெரியுமா? 10 பேர் நிற்பான், தலைவருடைய படம்னு சொல்லிட்டு நிற்கிற தோள் மேலே ஏறி போய் டிக்கெட் வாங்குவான் ஒருத்தன். அதுக்கு சில பேர் கை தட்டுவான். இதெல்லாம் அநியாயம் இல்லையா? அதை நாம் நியாயப்படுத்தலாமா? உனக்கு முன்னே நின்ன 10 பேர் முட்டாளா? கிடையாது தானே. இப்படி அநியாயமாக நீ எதற்குமே ஆசைப்படக்கூடாது, இதை மறந்து விடாது. கடைசியா ஒன்னே ஒண்ணு, சூசையப்பர், இந்த Joseph always listens to God and obeys. பெற்றோருக்கு கீழ்ப்படியணும், ஆசிரியர்களுக்கு கீழ்ப்படியணும், நாட்டு சட்டத்துக்கு கீழ்ப்படியணும். கீழ்ப்படிந்தால் உனக்கு வாழ்வு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நம்ம DO கூட அதுதான் சொன்னாங்க.
பிள்ளைங்களுக்கு என்ன சொல்லி கொடுக்குறீங்க பெருசா? இந்த பிள்ளைங்களுக்கு வேற எதுவும் சொல்லி கொடுக்கலனாலும் முக்கியமா பணிவை கற்றுக் கொடுங்கள், பெரியவர்களை மதிக்க கற்றுக் கொடுங்கள், இன்னொரு பக்கம் துணிவை கற்றுக் கொடுங்கள். இன்னைக்கு நீங்கள் எல்லாரும் சிறுமலர் மேல்நிலை பள்ளியில கற்றுக்கொள்ள வேண்டியது, கற்றுக் கொடுக்க வேண்டியது பணிவு, துணிவு. பணிவு, துணிவு. Obey, obey God, obey the laws of the church, obey the laws of the government, then you will live. கீழ்ப்படியாதவர்களுக்கு தான் வீணாக அடி, கேடு, முகம் வீக்கா எல்லாம் கீழ்ப்படியாதவர்களுக்கு. பாருங்க, இந்த பிள்ளைகள் என்சிசி இந்த என்னை வரவேற்ற போது அட்டென்ஷன் சொன்னா அட்டென்ஷன் நிக்கணும். கீழ்ப்படியல்னா எப்படி இருக்கும்? நல்லா இருக்குமா? நல்லா இருக்க. அதே போலத்தான் வாழ்க்கையில் உங்களுக்கென்று ஒழுங்குகள் இருக்க வேண்டும், அதற்கு கீழ்ப்படிய வேண்டும். கிறிஸ்துமஸ் விழாவில் என்னென்னவோ கத்துக்கிறோம். இயேசு குழந்தை, அன்பு தாய் அன்னை கன்னிமரியா, முக்கியமா சூசையப்பரிடமிருந்து இன்றைக்கு எல்லாருக்கும் சொல்லுகிறேன், இன்னும் கொஞ்சம் மௌனமாயிருப்போம், இன்னும் கொஞ்சம் கீழ்ப்படிய நாம் கற்றுக்கொள்வோம், எப்போதும் நேர்மையானவர்களாக இருப்போம். கடைசியாக சூசையப்பர் வந்து இந்த நாடகத்துல காட்டினாங்க, யாரையும் புண்படுத்தக்கூடாது, மனைவி மரியாவை புண்படுத்தக்கூடாது, ஆசிரியர்களை சரியாக படிக்காமல் இருந்து புண்படுத்தாதீர்கள். அதற்காக உங்களுக்காக கஷ்டப்பட்டு உழைக்கின்ற பெற்றோர்களின் கண்ணீரை மறந்துவிட்டு அவர்களை புண்படுத்தாதீர்கள். அவர்கள் மகிழ்ச்சி காணும் விதத்தில் அறிவிலும் அருளிலும் ஞானத்திலும் வளருங்கள். ஆசிரியர்கள் வளர்த்திடுங்கள். இறைவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. Happy Christmas to all of you. God bless you. Thank you.